அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். அன்பு உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவினீரே. இதுவரையில் உதவினீரே. உம்மை ஆராதனை. ஆராதனை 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 ஆராதனை. கண்களை மூடி சிரம் தாழ்த்தி நன்றி சொல்ல ஒரு மனதாக குடும்பமாக கூடியிருக்கிறோம். நம்முடைய நன்றிகளை மீண்டுமாய் ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். தொடர்கின்ற நாட்களிலே இன்னும் நம்மை, நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய வேண்டுதல்களையும் ஆண்டவர் ஏறெடுத்து ஆசீர்வதிக்கும்படி ஒப்புக் கொடுப்போம். எங்களை எல்லாம் நேசிக்கின்ற தகப்பனே, உம்மை நாங்கள் நன்றியோடு துதித்து உம்மை போற்றி ஆராதிக்கிறோம் ஆண்டவர். இதோ இந்த நாள் உம்முடைய கிருபை நிறைந்த நாளாக எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நீர் எங்கள் மீது தொடர்ந்து அன்பு செய்து கொண்டிருக்கிறீர் என்பதுதான் உம்முடைய பிரசன்னத்தின் முன் நாங்கள் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு நீர் கொடுக்கப்பட்டவை. அதற்காக நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. கடந்த ஆண்டு முழுவதும் எங்கள் ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்வை உடல் நலம் குன்றிய பொழுதெல்லாம் உம்முடைய நிறைவான ஆசீர்வாதத்தை, நலத்தை கொடுத்து, பலத்தை கொடுத்து ஆசீர்வதித்தீர் ஆண்டவரே. நாங்கள் மேற்கொண்ட பயணங்களிலே பாதுகாப்பையும் பராமரிப்பையும் கொடுத்து ஆசீர்வதித்து, நாங்கள் நினைத்த காரியங்களுக்கு எடுத்து செய்கின்ற பொழுது எதிர்பார்ப்புக்கு மேலாகவே இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து நாங்கள் செய்த காரியத்தை ஆசீர்வதித்ததற்காய் நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்லதொரு எதிர்காலத்தை, நல்லதொரு வரனை, படிக்கின்ற பிள்ளைகளுக்கு நல்லதொரு வெற்றி அடையக்கூடிய ஒரு வாழ்வை, நினைத்த கல்லூரியில் இடம் கிடைக்க செய்த உன்னத கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வயதில் முதியோர்களை இதோ ஆசீர்வதித்து அவருடைய தேவைகளை நீர் சந்தித்துக் கொண்டிருப்பதற்காய், அவருடைய தேவைகளை நாங்கள் அறிந்து பூர்த்தி செய்யக்கூடிய தேவையான ஆசீர்வாதத்தை கொடுத்ததற்காய் நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. கடந்த ஆண்டு முழுவதும் எங்களுடைய பொருளாதாரத்தை, நாங்கள் செய்த தொழிலை, நாங்கள் செய்கின்ற பணியினை ஆசீர்வதித்து, எங்களுடைய பொருளாதாரத்தை ஆசீர்வதித்து, கடனில்லாத வாழ்வையும் இன்னும் கடன் உள்ளவர்கள் அதை கட்டக்கூடிய ஒரு ஆசீர்வாதமிக்க வாழ்க்கையும் நீர் கொடுத்ததற்கு கொண்டிருப்பதற்காய் நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. இந்த விழா சிறப்பாக அமையும் எத்தனையோ நல்ல உள்ளங்கள் தம்முடைய உழைப்பையும் பொருளாதாரத்தையும் தியாகமாக கொடுத்திருக்கின்றார். ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலே வந்தவருக்கெல்லாம் அன்பின் விருதை வழங்கக்கூடிய குடும்பத்தாரை ஆசீர்வதி. அவர்கள் தங்கள் வாழ்வில் நீர் செய்த நன்மைகளுக்கு நன்றியின் பரிசாக இந்த அன்பின் விருதை கொடுக்கிற அவர்களை ஆசீர்வதி. தொடர்ந்து அவர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே, பலப்படுத்துவீராக ஆண்டவரே. இதோ இந்த 2 நாட்களும் சிறப்பாக இந்த 3 நாட்களும் இந்த இடத்திலே திருப்பலியும் உம்முடைய வார்த்தை பகிர்வும் உணவு பகிர்வும் எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தீரே, அதற்காய் நன்றி சொல்கிறோம். தொடர்ந்து ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இன்னும் நன்றி எத்தனையோ காரியங்களிலே சொல்ல ஆசைப்படுகிறோம். நன்றி ஆண்டவரே, நன்றி. தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும், பலப்படுத்தும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. மாண்புயர்ந்து பாடுவோம்.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்தில் உம்முடைய திருப்பாடுகளை நினைவே எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருத்தவற்றை மறைபொருளை வழங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை விடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் என்றென்று வாழ்ந்தாட்சி செய்யும் இறைவா.
தெய்வமே, ஆராதிக்கின்றோம். இயேசுவே, ஆராதிக்கின்றோம்.
தெய்வமே, ஆராதிக்கின்றோம். இயேசுவே, ஆராதிக்கின்றோம்.